ஏற்பட்டு கொண்டிருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து நிவாரணங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ரீதியாக இப்போ நான் கூட வெள்ளம் போகிற போக்க கராஜ் பூட்டி கிடக்கு. இதுக்காக அனுபவமாக இருக்கு. கடைக்குள்ள வேலை செய்ய வந்தேன், கடைக்குள்ள தான் நீ நனி. இப்போ கடைக்கார முதலாளிக்கு தான் இல்லை, அவர் வந்து அங்கே வெளிநாட்டில் இருக்கிறார். கூட மழை பெய்யுது தண்ணி சும்மா நோமலை. இப்போ இதை பண்ணா சரி, இதை கூட்டி தட்டி இந்த தலையில் மழை தண்ணியும் படுது. தடுமாறு இது கலவுறாம பெரும் மேலா. இங்கே பாருங்க, காற்றெல்லாம் கடவுள் அடிக்குது. இரவுக்கு தான் என்ன தெரியல. இப்போ நித்திரா போல இருப்போம் பாதுகாக்குறீங்களே. நான் நித்திரா கிடக்க அது விபரீதம் நடந்தேன்னு இல்லாமல் நித்திரா போய். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மக்கள் வந்து கூடுதலாக விசேஷமாக செல்வார்கள். இன்றைக்கு வந்து கார்த்திகை மாதம் 27ஆம் தேதின்னு சொன்னால் அந்த மாவீரர் நாள், அதுகளுக்கு நினைவு கொண்டு அது மாதிரியான காரியத்துக்கு நிறைய பேர் செல்லுவார்கள். ஆனாலும் அந்த அந்த நாட்களில் வந்து அதிகமான மழை கூடுதலாக பெய்து கொண்டான் இருக்கு. நான் ஒரு முறையும் பார்க்குறது இந்த நேரங்களில் மழை பெய்து கொண்டான் இருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் வந்து இப்போ 2-3 நாளுக்கு முன்னமே வந்து மழை வந்து கூடுதலாக பெய்யுது. அது இன்றைக்கும் வந்து இங்கே வந்து ஒரு காற்று மழையுமா இருக்கிறது. அந்த புயல் வந்து இங்கால அப்படியே இந்த வடக்கு கிழக்கால தான் கடந்து போகும்னு சொல்லிக்கிறாங்க. அது கடந்து போய் அது காற்றடிக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியா இருக்குது. ஆனால் அந்த நிலைமையில வந்து மக்களுடைய சில கஷ்டங்கள், துன்பங்கள், பாதிப்புகள் வந்து இன்னும் ஏற்பட்டு கொண்டிருக்குது. நிறைய இடங்களில் வந்து நிவாரணங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ரீதியாக இப்போ நான் கூட ஆட்டோவுக்கு வந்து ஓடிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேக் பிடிக்கல. டக்குன்னு பிரேக் அடித்தா பிரேக் நிற்குது இல்லை ஆட்டோ. அப்போ அங்கே முதல்ல ஒரு கராச்சி அங்கே ரோட்டோடு இருந்து அந்த கராச்சியம் போய் பார்த்தா பூட்டி இருந்தது. இப்போ எல்லாரும் ஒரு சில வந்து கடைகள் வந்து பூட்டி தான் இருக்குது. அந்த அத்தியாவசியமான சாப்பாட்டு இதுகள் வந்து திறந்துருக்கு, மற்ற இடங்கள் வந்து பூட்டி இருக்குது. இந்த கராச்சி வந்து பூட்டி இருக்குது. சரி, அங்கால போக எனக்கு ஒரு யோசனையாக தான் இருந்தது. அது கொஞ்சம் பள்ளமான இடங்கள், தண்ணியெல்லாம் இருக்க மட்டும் தான் நினைச்சேன் நான். சரி, இருக்கா போவோம்னுட்டு போனால் தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை எவ்வளோ ஒரு பள்ளமாக இருக்கான்னு. தண்ணி இப்படியே இதுக்கால கொஞ்சம் இப்படி ஓடிக்கொண்டிருக்குது. ஆட்டோ வந்து பிரேக் பிடிக்குது இல்லை சூப்பர் மழை நேரம். இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் பள்ளமான இடம், தண்ணி இப்படி போய் கொண்டு வேகமான மழை பெருசாக இல்லை, நார்மலாக தான் தூருது. தலை போவே இதாக கிடக்கு, தண்ணி கூட நிற்குது, ரெண்டு ஒரு மயம் கிடக்கு. பாருங்க இடத்தை ரோட்டால் வெள்ளம் போய் கொண்டிருக்கு அப்படி கிடுவாங்க. இங்கே பாருங்க, ஆட்டோ கிராச்சுக்கு வந்து ஆட்டோ கிராச்சு கூட பூட்டி கிடக்கு மழையால்.
கடும் மழையாக கிடக்கு. வெள்ளம் போகிற போக்க பாருங்க. கராஜ் பூட்டி கிடக்கு. இதுக்கு வந்து மாட்டுப்பட்ட போட என்னென்னு போகிற நீ கிடக்கு. அவ்வளோ வெள்ளமாக இருக்கு. இந்தா வெள்ளம் போகிற போக்கு பார்க்க பயமாக கிடக்கு. கராஜ் பூட்டி கிடக்கு. ஓகே, சதண்ட கராஜ் பக்கம் போய் கொடுத்த மரத்து வெளில போடும். கடை கராஜ் பூட்டி கிடக்கு. மழை பெய்து கொண்டான் இருக்கு. 24 மணி மழை பெய்ய அடிச்சு கொண்டே இருக்கு. வேறு மழை பெய்கிற வேகத்து கடும் மழையாக போகும். இந்த கராஜ் இப்போ பூட்டி கிடக்கா. கடும் இருட்டாக இருக்கு மழையால். வெள்ளம் போகிற போக்க பாருங்க. சோ உடம்பெல்லாம் என்ன ஒரு இதாக இருக்கிறது. மழை இல்லாத நேரம் தண்ணி பாய்ஞ்சு ஓடிக்கொண்டு பாருங்க, தண்ணி பாய்ஞ்சு ஓடுறது. சதண்ட கராஜ் பக்கம் போய் கொடுத்துட்டு வராங்க. மழையால் இங்கே வெள்ளமாக கிடக்கு. வெள்ளத்தால் கராச்செல்லாம் பூட்டி கிடக்கு. கராஜ் முதலாளியை கோல் பண்ணி கேட்டு தொடர்பு செய்துட்டு வரலாம். இங்கே பக்கம் கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, மழையோடு சேர்ந்து ஒரு பக்கம் காற்று அடிக்குது, கடுங்காற்று அடிக்குது. இப்போ நேரம் வந்து 12 மணி ஆகுது இன்றைக்கு 27ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி. கூடுதலாக இந்த கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி என்ன இந்த மாவீரர் நாள் டைமில் கொஞ்சம் மழை பெய்கிறது தான். ஆனால் இப்போ அது கொஞ்சம் 2-3 நாளுக்கு முன்னமே தொடங்கின மழை கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு. காற்றெல்லாம் அடிக்குது. மழை பெய்கிற வேகத்தை பாருங்க. பாருங்க, இப்போ நேரம் வந்து 12 மணி தான். மழை பெய்து கொண்டான் இருக்குது. அப்படி நிலப்பாடு இருக்காங்க. காற்று மறுபக்கம் அடிக்குது. மக்கள் நிலப்பாடு சரியான நிலப்பாடாக போய் கொண்டிருக்கு. கஷ்டம். பாருங்க, வாகனம் ரோட்டில். இப்போ நான் காட்டி கொண்டிருக்கிற இடம் இது வந்து எங்கட மந்தியே அவடத்தில் தான் போய் கொண்டிருக்கிறேன். பார்த்து கொண்டு நான் திரும்பி வந்துட்டேன். மெல்ல மெல்லமாக ஓடிக்கொண்டு வரையக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அக்கா வந்து நடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு கொஞ்சம் சாமானையும் கொண்டு குடையும் பிடிச்சி கொண்டு மழைக்கால. அப்போ நான் இங்கே கடந்தான் போக வேண்டிய இருந்து அப்போ நான் மறைச்சி சரி ஏறுங்கொண்டு கேட்டு ஏறுங்கொண்டு ஏற்றி கொண்டு போயிருக்கேன். எங்கே இருந்து வாரீங்கன்னு கேட்டால் சொன்னால் ஊரேழு புன்னால கட்டுவன்லேருந்து வாரான்னு சொன்னான். ஏன் அங்கேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு சாமான்கள் கொடுக்குறாங்களாம், அதை வேண்டிட்டு போகணும் வந்தேன்னு சொன்னான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த நேரம் கூட பாருங்க, அது ஒரு இவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமை. 3 பிள்ளைகள் இருக்குதாம்.
மனுஷன் வந்து இறந்து போனாராம். அப்போ சாமானுக்காக வந்து பண்ணி கொண்டு போகிறோம் அந்த மழைக்கால. அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையிலே மக்கள் இருக்குதுவள். அதன் மத்தியிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் படுகிற துன்பங்கள் வேதனைகள் எல்லாம் வந்து கடந்து போகும்படியாக கடவுள்கிட்ட விசுவாசமாக இருக்கணும். சங்கீதம் 121 சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் அப்படி இப்படியெல்லாம் சொல்லியிருக்க. அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். பகலில் வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்றும் என்ன சேதப்படுத்த, இந்த மழையோ காற்று எதுவும் வந்து நம்மை சேதப்படுத்தாத என்ற ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட நீங்களும் இந்த நாட்களில் உறுதியாக நின்றால் இன்னும் நன்மையாக நடந்து கொள்ளக்கூடியா இருக்கும் என்று நான் உங்களோட இதை பகிர்ந்து கொண்டு நம்முடைய வீடியோவை இன்றைய நாள் கூட பதிவு செய்திருக்கிறோம். அதுக்கு முன்னமாக நம்முடைய புதுசாக யாராவது நம்முடைய சேனலை பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்தினா நாங்கள் போடுகிற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அது நீங்கள் பார்க்கும்போது லைக் பண்ணும்போது நமக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்களாக போகலாம். இங்கே கடைக்கு வேலை செய்ய வந்தேன், கடைக்குள்ள தண்ணி நனி. இப்போ கடைக்கார முதலாளிக்கு தான் இப்போ எடுத்து போடணும். தண்ணியெல்லாம் வந்துருக்குது. இந்த மாதம் கடையில் வேலை செய்யல காசு கேட்கக்கூடாது, வாடகை காசு. அதுக்கு சொன்ன நான் முதலே இந்த தண்ணியை வடிவதற்கா பார்த்து வேலை செஞ்சாங்கொண்டு அவரும் வந்து இங்கே இல்லை, அவரும் வந்து அங்கே வெளிநாட்டில் இருக்கிறார். சொன்ன நாட்களுக்கு அனுப்பி கிடக்க செய்து தருவாங்கன்னு செய்யல. இங்கே இப்படியா நேரத்தில் என்ன கடைக்கு வேலை செய்கிறேன், சூச்செல்லாம் இருக்குது சைட்டில், அதுக்குள்ளே போய் மெயினை போட ஏத்தடி மழை கடைக்கு தண்ணியை குளிக்கலாம் போட வந்து இப்போ இவ்வளோ தண்ணியை தட்டி விட்டேன். நான் அப்படியே வெட்டு துணியை அரைவாசிக்கு போட்டு போனது. இங்கால தண்ணி வெட்டு துணியை தாண்டி வராமல் இவ்வளோ வெட்டு துணியெல்லாம் ஊறி நிற்காட்டுவன். அது வெட்டு துணியெல்லாம் ஊறி இங்காலையும் தண்ணி வந்துட்டு ஜலக் சலக்கண்டாக்கு இதுக்குள்ள என்ன தைக்கல. வேலையிலெல்லாம் கஷ்டம் தான் இப்போ காக்கின்ற பாடு. அங்கே ஆட்டோ கராஜ் பூட்டிக்காங்க, அவங்க இந்த பாடம் என்ன இருக்குது அங்கே அங்கட முன்னால் ஐஸ்கிரீம் கடையும் பூட்டி கிடக்கு. எல்லா கடையிலும் பூட்டு மழையால். இவரால் தண்ணி கசிஞ்சு இப்படி தண்ணி வருதுன்னா பாருங்க, கூட மழை பெய்யுது இருக்கும். தண்ணி சும்மா நோமலை சில நேரங்களில் சித்திரை மாசத்துல மழை பெய்கிறது. அந்த டைம்ல எல்லாம் சிவரால தண்ணி கசியாது. இது மழை இரவு இரவா பெய்யுது. இங்கே அன்னைக்கு அக்கினி ஆனா தான் தண்ணி இப்படி கிடக்க வந்து கடைகள் என்ன செய்ய வேண்டியா கிடக்கு. அதுக்கு உடுப்பும் வந்து அவசரமாக கொடுக்க வேண்டியா கிடக்கு.
என்ன வழியால இருந்து தண்ணி வரையில உள்ளுக்கு என்ன தண்ணி வந்து வலிப்பானுங்க ஒன்றும் இல்லை, வீட்டான் இருக்கு தண்ணி வலிக்கிறது. நான் நினைக்கல ரெண்டு கூட தண்ணி இருக்கு நிற்குமான். வெட்டு துணியை போட்டு போனால் தண்ணி இங்கே வேற வெட்டு துணியெல்லாம் தோஞ்சு கலக்கி கலக்கண்டா தண்ணி. இதுக்காக ரெண்டு வேலை செய்யுது. காலையெல்லாம் போயிட்டு நான் சொல்லி போட்டு வரேன்.
சரிதானே?
ஓகே.
இது என்ன இந்த கேக்குக்கு இவ்வளோ இடம் பிடிக்குது?
என்னென்ன பாருங்க, என்னென்ன பார்த்து இல்லாட தான் சொல்லுவோம்.
இதில் என்ன க்ரீம் சாப்பிட புரியல, கொஞ்சம் தான் கிடக்கு.
கொடுக்க கூடாது.
ஆனால் கேக்கு நல்லா கிடக்கு,
அது நல்ல கேக்.
சாப்பிட புரியல.
ஓ
உங்க
அங்கே கொண்டு போய்
இல்லை இல்லை, நல்ல கேக் வெளியால் வச்சுருக்காங்க.
சரியா.
டஸ்ட்பின் பக்கினா சரி, நான் கொட்டணும் பால்.
இது என்ன சாமான்? பால். என்ன பால்?
சரியா?
ஊற்றுவ முடியாது. ஆமாம், ஒரு ஃபங்க்ஷன் செய்ய பாருங்க இவ்வளோ கட்டத்தில் வருதுன்னு. ஆனால் இது வெளியால் போய் எங்கே நம்ம இடத்துல செய்ய ஒரு கஷ்டம். என்ன நேற்று அங்கே அன்னைக்கு ஒருத்தர் போனாங்களா அங்கே,
கஷ்டம்.
எங்க? ஆ இல்லை,
அது சிக்கல் அந்த. ஆ
இது என்ன மட்டும்?
சரியா.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் நான் ஊதி கொண்டு வந்துட்டேன்.
இங்கே புதுசான ஐட்டங்கள் எல்லாமே இருக்கா, இதை கொண்டு வைங்க. நாளைக்கு அடுத்த பிறந்த நாளுக்கு கொளுத்தலாம். ஒரு நல்ல துணி என்ன துரைச்சி விடலாம் இதை சாதனி.
துணி தானே
ஓ துரைச்சி நீட் பண்ணி விடலாம்.
தண்ணியை கூட்டு கூட்டினா தானே சரி.
ஓ ஓ வர தூ தட்டி போட்டு கொண்டு ரெண்டும்
அதுக்கடுத்து அக்கௌண்ட் வச்சு
துடைக்கிறதுக்கு நல்ல துணி.
ஓ தான் இல்லை, இது
அதே விட நல்ல சட்டையும் தான்
அவ்வளோ
இருந்து
அந்த போடு.
தண்ணி
3 வருஷம் பாவிச்சாச்சு தானே அப்புறம் என்ன?
3 பேர் சம்பாதிச்சாச்சு.
என்னன்னு சொல்றீங்க? 3 வருஷம்
இப்படியே சொல்ல வேண்டிய
சும்மா அப்படி துடைங்க கூட்டிட்டு போய்
ஓ பார் இந்த க்ரீம் எல்லாம் கிடக்கு.
ஐயோ,
ஆனால் மாவுள நீட்டாக துடைச்சி விடலாம், நீட்டாக கிடக்குன்னு.
இது சுசாண்டி வேணா
இது தெரியல. ஓ சின்னனே. ஓ சின்ன காலில்.
எதடா உதஞ்சியடா உதஞ்ச
நான் என்ன கொண்டு வரேன்.
ஆ
தூங்க போடுங்க.
மொப்பது மொத்தமாக பண்ணி
பிறந்த நாள்காரன் ஆள் நித்திரையா இருப்பார் பழத்துக்கு ஆள் போய் படுக்கிற. அது எத்தனை மணி இருக்கு தம்பி? 4 மணி வருமே.
ஓ அதான் அவர் விழுந்த.
யாழ்ப்பாணத்துக்கு மாதிரி இப்போ ஏற்றி கொண்டு ஒன்று விட்டாங்க அந்த வந்தாக்களே என்ன ராத்திரி அந்த டைம் அவையில கொண்டு விட்டுட்டு.
ஓ
இப்படியே சரியான துடைப்ப மரம் அப்படியே விட்டாச்சு.
ஓ ஓ இல்லை இல்லை இதுவோட கொஞ்சம் தட்டி விட்டா ஓகே.
நான் ஒரு பிஸ்கெட் பெட்டி கேக்கு கொடுத்துருக்கேன். நான் அந்த பிறந்த நாளுக்கு வந்த நீங்கள்
சரி
பாருங்க வாங்க என்ன எல்லாரும் ரொம்ப தடி பிடிக்காம வெளியே போகிறீங்க.
என்ன
ம் செய்யுங்க செய்யுங்க.
ஃபேன் போடாதனால இந்த மீன்கள் எல்லாம் தட்டுப்படும் ஈஸியாக.
ஆ சாருக்கான வீடு எவ்வளோ விஷயங்களுக்கு உதவுது தானே?
குட்.
இப்போ இந்த வீடு கட்டின காலத்தில் ஒரு ஃபங்க்ஷன் தான் நடந்துருக்கு. என்ன ஒரே நிகழ்வு தான் நடந்து கொண்டிருக்கு.
ஓ, ஒரே நிகழ்வு தான் நடந்து கொண்டிருக்கு. அதான் இப்போ நாங்கள் அடுத்த வட்டம் பைப் லைனிங் தான்
ஆனால் இதால் ஒரு நன்மை, இந்த இடம் சரியான ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கு.
என்னண்டு
அதுதான்.
இந்த இடம் ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்குது. இந்த
ஆனா அடுத்தது வந்து இப்ப உங்களோட சகோதரர்கள் யார்
இதுல என்ன மெம்பர்னு சொன்னா அண்டே பாருங்க, கிருஷ்ணா போய் அங்க நல்ல ஒரு வீடு பார்த்து இதுல கூட பெரிய வீடா, ஆனா தனக்கு திருப்தி இல்லையா?
ஓ சி இப்போ அந்த சிஸ்டம் வந்து எல்லா இடம் செஞ்சிருக்கிறேன்.
உடனே தானே மனசை டல்லா போட்டுதான்
அந்த ஜூஸ் பார் அது இது எல்லாம் வந்து இப்போ அம்மாக்கள் விட்டால் கூட செய்திருக்கிறார்.
ஓ சரி இல்ல மற்றது அங்க இன்னொரு நாங்க போனோம்னா பிடிக்க இல்லையா?
ஏ நாங்கள் போனாங்க, நானும் அனுவும் போய்.
நிறைய ஆட்கள் வர மட்டும் சொல்லி கொஞ்சம் பெரிய இடம் மட்டும் போனா பெரிய இடமா இருந்தாலும் இன்னொரு எந்த பொருளை தொட்டா இதாக இருக்கு அப்படி பண்ணி சில சங்கடங்கள்.
இல்ல இல்ல, நானும் அனுவும் போனாங்க. எந்த கடவுள் இந்த ஃபங்க்ஷன் இங்கே செய்யற மாதிரி
ஓ அதான் உடனே இடத்த மாத்திரம் இது வந்து பாருங்க, கொத்துரொட்டி போடுறதுக்கு அமைஞ்சிருக்குடா, ஜூஸ் பார் அமைஞ்சிருக்கு, பந்தலுக்கு.
இந்தாங்க சும்மா காய்ச்சி காய்ச்சி நிற்காம வேலையை செஞ்சு செஞ்சு காய்ங்க பாய் கதை காட்டும்.
அதான் சரி.
கேளுங்க.
என்ன வேலை முடிக்கல அவனும்.
ஒரு பாடியில தண்ணி எடுத்துனாங்க மொப்பரை
ரைட், அங்கே மொப்பரை கொண்டு வந்து வைங்க.
எல்லாத்தையும் கூட்டுவோம் முழுக்க.
இது கதிரைய வெளியில மண் அது கீழே மண் அதை வெளியில இருக்க கொண்டு போய் வச்சு அப்போதான் பண்ணி கொண்டு கொண்டு தொலைஞ்சிட்டாங்க.
இது இல்லை இது காதிர மண்ணு. ரைட், இல்லை சாப்பாட்டு டீ போ.
அதில் மண்.
இதில் மண் எல்லாம் இருக்கு. என்ன கூட்டுறதுக்கு அங்கே அடுங்குது துறை கொண்டு மாடி வேறு அந்த கிரீம் எல்லாம் பிரிட்டி.
இந்த சேவியேற்று எல்லாம் மடிச்சிருக்கிறேன்.
ஓ நேற்று மடித்தது நாங்கள்
பேட்டு போகணும்.
எல்லாம் மினக்கட்டு.
நேற்று போட்டு நீங்களே வீடியோ லேட்டா போட்டு
ஓ நேற்று நான் இதில் விட்டுருக்கேன்.
முட்டைப்பா எல்லாம் முப்படச்சுன்னு போட்டேன்.
ஆ ஓ எல்லாம் குப்படிசுங்க அப்புறம்.
சூப்பர்.
என்ன செய்யணும்? ஓ இயற்கையோட கொண்டு கழுவுவோம். அப்படியே நான் போட்டுருக்கோம்.
ஆ ஓ டாசருக்கு எல்லாத்தையும் போடுங்க, உண்டாயிரம் வச்சு கழுவலாம்.
லேசர் கொண்டா போட்டு கழுவுவோம். ஆமா, நான் கூட்டுறேன்.
சரி கூட்டியாச்சு கூட்டினா அப்புறம் கேட்குறீங்க.
சரி. ஆ
செஞ்சு வேண்டுதானே எங்க எல்லாத்துலேயும் வந்து
மொப்பன்னா சரி, நீங்கள் அப்போ மொப்பனுங்க
இதை பண்ணா சரி. இதை கூட்டி தட்டி இந்த மண் வலை தட்டி.
மொபைல் வரையில
ஆ ஓ ஃபுல்லாக வேலையை முடிச்சு போட்டு
பண்ண வேண்டாம் எல்லாம்.
இது சரி, இதால கூட்டியாச்சு.
ஆ அதான் எல்லாம் ஒதுக்கி.
கிச்சனே அப்புறம் அவசரம் தூக்கிட்டு போட்டு
இது ஒரு அச்சி ஆகிட்டாங்களே என்ன கோப்பையில்
இங்க பெரிய
மேலே வைக்கிறது இருக்கு.
இதெல்லாம் கொளுத்துற என்ன மழை பெய்ய ஒன்றும்.
இல்லை இல்லை, அதில் குளத்துல இடத்த போடும்.
ஆ
இல்லை, அந்த சட்டி வாடியை கொண்டு வாங்க, வச்சுடுவோம், நான் கழுவுறோம். ஐயோ, இது என்ன?
என்னது அது? இஞ்சி ஆகிட்டு அதுக்கு போடுங்க. இல்லை தொட்டி கழுவலாம் தான்.
இதெல்லாம் அந்த அவருக்கு தானே கொடுக்கணும்.
ஆ ம் எரியாது. ஆ ஆயில போட்டுருக்கு இல்லை?
எல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் கொடுத்து
ஆ
பின்னால் கொண்டாங்க.
இது எங்கே வைப்போம்? கழுவுற இடத்துக்கு.
கழுவுற எடுத்து கொண்டாங்க.
தலையில் மழை தண்ணியும் படுது, தடுமன் பெறப்போது. இது கழுவுறான் பெரும் வேளாண். ஆப்பா. ஓ தலைக்கு ஒரு சொப்பு மேக் போடலாம் போட.
வெட்டு
வெளியே இருக்கிற எல்லாத்தையும் பொறுக்கலாம்.
நான் காலுக்குள்ள பிளாஸ் பண்ணிட்டேன்.
ஓ என்னன்னா பேக் என்ன வாங்கிட்டு
ஆ பெரிய பேக் கண்டா பொறுக்குவோம் எல்லாத்தையும்.
எங்க அபி?
அது வீடியோ சொல்லுங்க.
சரி.
முதல் நாளே இந்தியாவில் கொஞ்சம் கிடந்திருக்கு டஸ்ட்டோட.
என்னென்ன ஓ எல்லாம் வச்சு பொருட்கள் வச்சு
தண்ணியில் ஏதாச்சும் போட்டுக்கோ, அதை துறைச்சதான் சரி. இங்கே வேறு எங்களோட வீடு கூட நான் அப்படி க்ளீன் பண்ணுறேன்.
அதுதான்
பிறந்த நாள் கண்டபடி எத்தனை பேர் வந்தபடியே எல்லாம் இப்போ சாருவா கண்ட புதுசாக இப்போ கட்டின இடங்கள்லாம் எல்லாம் இதாக கிடக்கு.
வீடு, புது வீடு இல்லை.
ஒரு என்ன இதுக்கு இதை போடணுமா? போட்டால் தான் கொஞ்சம் எடுபடும். உடனே சமையல் செய்த இடம் தானே.
சேவக்ஸ்
இஞ்சி ஓ கீழ்ப்பகுதி இப்போ மாம்பிள்
இதுக்குள்ள சேவைக்கிட்ட போகிறேன்.
ஓ
இது மொப்பண்ணின மொப்பன்றதை விட கழுவுவோம், இடம் போகும் பெரிய.
சேவை
இப்போ மழை நேரம் தானே கழுவையில சும்மா மூப்பணும்.
இல்லை இல்லை, இந்த கீழே கழுவுவோம். அது
இதை கழுவோம் என்ன கீழே எல்லாம் கருப்பாக கிடக்கு.
ஓ, அதெல்லாம்
தண்ணியில் சரிச்சா வந்தா பிரச்சனையே இல்லை. அதில் சும்மா
சோட வரும்.
ஓ
நீங்க அடுத்த கட்டம் அந்த வேலை செய்யணும் வீட்டை.
என்னவோ.
கண்டிப்பா எண்ணெயில்
இந்த
ஆ.
ஊற்றி இருக்கிறாங்க ஒரு இடத்துல. அந்த பெரிய சிங்கு தானே அவ்வளோ எல்லாம் ஊற்றி கழுவலாம்.
என்ன பைப்லைனிங் செய்திருந்தா இப்போ சிம்பிள் வேலை இதெல்லாம்.
ஆனால் அடுத்த இடம் பைப்லைன் என்ன செய்து விடா சரி.
ஆ
முதலாவது
இதே நீ என்ன துடைச்சிருக்கணும்.
ம்
ரைட், அந்த நல்ல துணியாக தான் நான் சுரைச்சிடும் அப்படியே. இதை ஈரம்.
Oh my God.
Right,
வழக்கு
பழைய வடிவு க்ளீனாக வந்துட்டுதா. இதில் சாமான் வைக்கலாம்.
இதெல்லாம் வச்சுக்கலாம். அங்கே இருந்து
இங்க போடாம மொபைல்.
என்ன
வா,
என்ன தங்கச்சி
ஆனால் இந்த மாவுள் நல்ல கலர் தானே, இந்த ஆஷ் கலருடைய ஓகே இருக்கு.
போய் மாநேரம் நடந்து வந்தானா.
ரைட், ஒரு நாள் மட்டும் உட்காந்தாலும் சாமானத்துக்கு அடைக்கிடும். என்ன இதில் தண்ணீரை வைக்க போறீங்க? இந்த மூளையை வைங்க. ரைட், நீட் பிளாட் நீட்டாக இருக்கும். ரைட், இதை துடைச்சி போட்டு போய் மாடியிலே இல்லை. ரைட்,
அடுத்த தண்ணி கேன் அங்கே
அங்கே தண்ணி கேன் எல்லாத்தையும் வச்சுடுவோம். தண்ணி கேன்லாம் சுக்காஞ்சா தண்ணி கேன்
இதெல்லாம் முடிஞ்சாதான் நானும் வந்து சமையல் பகுதியை பார்க்கலாம்.
எல்லாம் மண்ணு. ரைட், துக்காஞ்சா ஓடியா ஓடியா தண்ணி கேன் தூக்கு,
ஆ, என்ன சொல்றீங்க?
தண்ணி கேன் தூக்கு. வருங்க இந்த அரைவாசி கிடக்கு.
எப்படி உங்களை உற்சாகம் பொம்பளையா கேட்கலாம் டக்குன்னு செய்யும்.
கடவுளே, என்னை விட கூட சாப்பிட்றியாம் கொமெண்ட் வருது.
ஓ, நல்லா சொல்லுறேன், கேளுங்க
அரை 5 லிட்டர் தண்ணி ஊக்க மாட்டான் நிற்கிறா.
சொல்லுறேன். இப்ப நீங்க காலையில என்னம்மா சாப்பிட்டு நீங்க சொல்லுங்க.
மா சத்துமா
என்னம்மா சத்தமா? அதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா?
அது கொஞ்சம் வேண்டாம், அது கொஞ்சம் வேண்டாம்.
சோளம், வயறு, சோப்பு,
நான் மூளையா சத்தான சாப்பாடு சாப்பிட்றேன். இவா போட்டு மொத்துறது குப்பமாக போட்டு கொஞ்சம் சத்தான சாப்பாடு சாப்பிட்டா
அன்றாட காலமா இந்த மாசம் 10 தானே இந்த மாசம் சாப்பிட்டு நான் வந்து என்ன சாப்பிடணும்?
ஓ நல்லது. ஒரு புடி மாசம்
அந்த லோக்கல் கேட்க தின்று இருக்கிறேன். இதான் எனக்கு வித்தியாசம்.
அப்ப கேட்க லோக்கல்.
அவாக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை.
ஆனா அண்ணா உண்மையா நம்ப மாட்டேன். முழுசா கிடந்த புதுசா கிடந்த கேக்கு காலையில கேக்கு.
ஓ இல்லை கேட்க
நான்
அதில் கிரீம் தான் கிடக்கு.
அடுத்தது இங்க சாப்பிட்டது.
சரி, நான் ஒரு துண்டு கேக்கு ஏ நான் கேக்கு எனக்கு சாப்பிட்றேன்.
போய் சொல்றீங்க. சரி, நானே சாப்பிட்டேன்.
அதான் சரி. அதான் உண்மை. இதுல வீடியோ காணல தான் உண்மை.
சரி சரி,
இந்த பொட்டி
இங்கே இங்கே இதே மாதிரி கழுங்க ஒரு இதே மாதிரி கழுவோம் மறுபடியும் துரைப்போம்.
ஓ my God, இது என்ன இப்படி கொடுக்கணும்?
ஓ
இனிமே பெத்த செய்வோம்.
அதை அடுக்கி போட்டு
இது தேர்வு செய்தான் போடுறோம் மணியை.
இவ்வளோ முக்கியமாக இதான் ஒன்று எனக்கு அவங்க கொத்தெல்லாம் கொத்து நடங்களுக்கா இது சும்மா துணியால் சுரைச்சி விடும்.
கிடந்தது.
சரி, கீழே
இந்த மேல் வேலையை முடிச்சு போட்டுட்டாக்கன்.
இது தண்ணியெல்லாம் கழுவுவோம்.
ஓ இல்லை, இந்த மாவுல சுரைச்சி விடும்.
தண்ணி விட்டுட்டோம்.
இவ்வளோ எல்லாம் கொத்து ஒரு கொத்துனா சிவாரே இருக்கா
இது
அதனால இப்போ சமைக்க போகிறேன் இருக்குது.
என்ன வெடியா போயிட்டு என்ன வெடியா போயிட்டு என்ன?
என்ன இது மப் பண்ணி வச்சைய.
சரியா கணக்கிது எனக்கு நெஞ்சு
அதுதான் சத்தான சாப்பாடும் சாப்பிடணும்.
நெஞ்சுக்கணும். இல்லை காலம் ஆட்டோ தாண்டி தான் எனக்கு நெஞ்சுக்கணும்.
ஆட்டோ சல்லி ஸ்டார்ட் வரையில புற சண்டை வரல வந்துட்டு.
அதுதான்
அதுவும் இந்த மழை நேரம் எங்களோட விளையாடுது,
விளையாட்டு காட்டுது எங்களோட சேர்ந்து.
தன்னை தள்ள நோனிக்குது.
வித்யா குட்டி எங்க என்ன வித்யா குட்டி அம்மா விட்டு விட்டாச்சு. அவன் இங்கே இருந்தா தெரியாது, கவனிக்க கொஞ்சம் கஷ்டம். அங்கே எல்லாம் அவள் பார்த்துக்கொள்ளுங்க சாப்பாட்டு விஷயங்கள்.
ம்.
அந்த மழை கிடக்கு, இதெல்லாம் ஃப்ரீயாக வேலை செய்ய விட மாட்டாங்க.
ஆனால் அவாக்கும் இந்த ஆக்களோட நின்று விளையாடணும் கொள்ளணும் தான் விருப்பம். இரவு எல்லாம் ஒரு சின்ன பிள்ளை பாருங்க 1.5 மணி நித்திர விழாமல் இருந்தவா.
அப்பனே 2 மணி. 2 மணி விட்ட விட
ஒன்றோ வீட்டை போயும் வந்து இது என்ன அப்புறம் இந்த பருப்பு என்ன சாப்பிடணும் தானே.
பசி வந்துட்டு இரவு கேக் தான்.
பசி நேற்று சாப்பாடு ஒரு கவனிக்கல தானே.
அதான் நம்ம கவனிச்சா தான் இல்லை.
ம்.
அம்மா படம் நான் நல்லா என்ஜாய் போனேன்.
விளையாடுங்க விளையாடுங்க.
என்னங்க அம்மா அப்பா என்ஜாய் பண்ணுவா.
ம்.
சரி, மழை மண்ணு ஊற்றி மொப்பன்
இதில் அடுங்க, இதில் அடுத்து வருங்க வழியா பச்சை மிளகாய் சரியில்லை, அப்படி தட்டி போட்டோம்.
நீங்கள் மொப்பன்றதான் வேலை.
இந்த கத்தி கத்தியெல்லாம் கத்தியெல்லாம் நிறைய கூடிச்சு.
கத்தி சரியா சமையல் கண்டெல்லாம் எடுத்துறீங்க
நாங்கள் போ தூக்க இந்த மாதிரி
பார்த்தீங்க.
கொத்தெல்லாம் பறந்து
இதெல்லாம் வச்சு
அதான் நான் நேற்று பார்த்தேன், அந்த சுகரில் இப்படி எல்லாம் வச்சு கொத்தி கிடக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஊத்த கலரில் கிடக்குண்டு எண்ணெயல் கருகில் எல்லாம் பறந்து சரியா. புது வீடு நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக்கணும்.
துண்டு தெரியாத காட்டிடுவோம் அந்த மண்ணோட
நீ மொப்பன்றதான் வேலை, ஒதுக்கல் முடிஞ்சு.
எல்லாம் எடுத்து
ஆனால் இவ்வளோ வேலையும் செய்கிறோம், வெளியால மழை தானே.
மழை அது மாதிரி தனியாக செய்யல, அந்த மாதிரி செஞ்சால் தான் செய்ய முடியும்.
ஹலோ, இங்க இந்த அந்த
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து எல்லாமே மொப் பண்ணி முடிஞ்சது. இப்போ வெளியால் கடைசியாக செய்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மழையும் பெய்து கொண்டிருக்குது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மொப் பண்ணி முடிச்சிட்டோம். இனி வந்து நாங்கள் மதியம் சமையல் வேலை ஆரம்பிக்கணும். பார்த்தீங்கன்னா இப்படி மழை பெய்யுது, நான் வெளி வேலை இன்னும் முடியலை, எல்லாம் அந்தபடியே கிடக்கு. அதெல்லாம் மழை நின்றா தான் செய்யலாம். இப்போ வந்து இதை நாங்கள் ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். இனி இதை ஒதுக்கின அப்புறம் சமைச்சு சாப்பிடணும். இன்றைக்கி இங்கே தான் வந்து சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து இது எல்லாத்தையும் முடிச்சிட்டு அந்த வேலையும் பார்க்கணும். இப்போ வந்தபடியாக முடிஞ்சுது வேலைக்கு. அதான் நான் லிதியா குட்டியும் கொண்டு ஏன்னா மழையும் பெய்யுது, அவள் வந்தாண்டா அப்புறம் கொஞ்சம் வேலை செய்ய கஷ்டம். இது வந்து நான் சும்மா இப்போ டெம்பரரியாக தான் நான் மூவ் பண்ணுறேன். இனி அடுத்த இடம் அப்படின்னு வெஜ்ஜில் அரிச்சுதண்டா கழுவணும் மாமான் சார் அமைச்சாலே. ஏண்டா அது கழுவினாத்தான் சரி. இந்த இதுக்குள்ளான சமையல் இல்லை நடந்தது. ஓகே, இது மூவ் பண்ண அப்புறம் நான் அப்படி பார்ப்பேன்.
இப்போ அந்த வேலை வந்து இன்னும் கொஞ்சம் முடிக்கலை மழையால். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மழை, அவ்வளவு மழை. இங்கே பாருங்க, எல்லாம் கஞ்சல் எல்லாம் அப்படியே இருக்குது.
காத்துக்கு வந்து
வேலை முடிக்கலாம் கிடக்கு. கீழே காட்டுங்க ஓடியே. அப்படியே வேலை முடிக்கிறதுக்கு அப்படியே 2 நாள் செல்ல மாட்டேங்க. மழை கொஞ்சம் விட்டால் தான் வேலை முடிக்கலாம் என்ன?
இது 30ஆம் தேதி மேலே முடியும்.
அப்போ ஓ இப்போ நீ பள்ளிக்கூடம் லீவு தானே என்ன?
ஓ வீட்டு
இப்போ என்ன ராணி வீட்டான் சாப்பாட்டோட பொழுது போகக்கூடாது.
ஓ சாப்பிட்றது.
என்ன செய்கிற? சாப்பிட்றான் விடக்க விடிய காலமே நல்லது நட
ஓ மழை காரணமா நடக்கிறேன்.
மழைக்கு நடக்காம இல்லை என்ன? ம். அப்போ என்ன இந்த உங்களோட படிக்கிற படியில் என்ன வெள்ளங்கள் வீடு வழியாக வந்து ஆமாம் கேட்டனியோ என்ன மாதிரி?
ஓமாம் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ எங்கே இருக்க படியன் அங்கே வந்து அவன் வீட்டுக்கு வெள்ளம்.
அது புட்டிலைக்கு இருக்கிறான்.
ஆ பார்த்துங்க அப்படி. அப்போ என்ன சொல்கிறான் நீ அவனுக்கு படியனுக்கு காய்ச்சனி கவனமாக இருக்கணும் இந்த நேரங்களில்.
கவனமா இருக்க சொன்னா
என்ன இங்கே பாருங்க, காற்றெல்லாம் கடவுள் அடிக்குது. இரவுக்கு தான் என்ன தெரியலை. இப்போ சார்வாக்கள் இந்த வீட்டுக்கு முன்னாலும் கொஞ்சம் நிறைய பனை நிற்குது.
மழை வர்ற மாதிரி தான் கிடக்கு.
அது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த பனையருக்க சொல்லி தரைக்க சொல்லி அவையில் இந்த அலுவல் பார்க்கல போடாக்கு. இந்த காற்றடிக்கிற நேரங்களில் எனக்கு இப்போ தொடர்ந்து கொஞ்ச நாளாக மழை பெய்தபடியா அந்த ஈரம் இருக்கும் இதுக்கு என்ன. அப்போ அதனால் கொஞ்சம் எங்களை கொஞ்சம் அவதான் நம்ம வேணும். சில எல்லாத்துலேயும் வந்து எல்லாத்துலேயும் வந்து யார் பாதுகாக்கிறோம்?
எல்லாத்துலையும் நாங்கள் தான் பாதுகாப்பு.
நாங்களாம் பாதுகாக்கணும். கடவுளெல்லாம் பாதுகாக்கணும், எங்களை பாதுகாக்கணும். நித்ரா போல யார் போகிற பாதுகாக்கிறோம் எங்களை? நான் நித்ரா கிடக்க அது விபரீதம் நடந்தேன்னு இல்லாமல் நித்ரையை போய்க்க கூட நாங்கள் கடவுள் நம்ம பாதுகாப்பேன் தான் நித்திரையை போகிறோமே என்ன.
குடும்பத்தோட ஜெயிச்சுட்டு தான் போவோம்.
ஜபிக்கிறேனே இல்லை தெரியும், அவன் ஜபிக்கிறவங்க கட்டாயம் அந்த அலுவலாம் கட்டாயம் நடக்கும்.
ஓ
அப்போ பாருங்க, இதெல்லாம் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து வேலையில் செய்ய முடியாது. நீ அப்படியும் நாங்கள் ஒரு இந்த எல்லாம் நல்லா காஞ்ச அப்புறம் செய்யலாம். நீ கொளுத்தமே இல்லாத மழை எல்லாம் அள்ளி கொண்டு போய் இங்கே போடணுமே என்ன, குப்பை டஸ்ட்பின்லாம் போடணும். சரி, அப்போ இன்றைய கூடிய காட்சிகள் இன்றைக்கு மலையில் வந்து இங்கே மேலே எங்களோட இடங்கள்ல ஓரளவு பரவாயில்ல. அங்கே அல்வா பகுதியெலாம் கொஞ்சம் ஒரு மரங்கள் எல்லாம் வந்து முறிஞ்சு அங்கே பாதையெல்லாம் பிளாக்காக இருந்தது. நாங்கள் கூட ஏற்கனவே அங்கே போயிருந்தோம், அந்த இடங்களையும் கொஞ்சம் பதிவு செய்திருக்கு. ஸோ அப்போ இன்றைய நாளுக்குரிய பதிவுகள் இவ்வளோ தானே.
ம் இந்த காலங்கள்ல எல்லாரும் கவனமா இருங்க.
சரி, அப்போ நாங்கள் முடிச்சு கொள்வோமே.
வீடு வலிக்க
கவனமாக இருக்கும் கட்டாயம் வேணும். மேலே எங்களை பொறுத்தவரை சேஃப்டி. விட்டு அப்படி வெள்ளங்கள் எதுவும் பிரச்சனை இல்லை.
ஓ சி அவ்வளோத்துக்கு இல்லை, வெளியால மட்டும் கணக்கா நிற்கிது.
வழியால் கொஞ்சம் வெள்ளங்கள்லாம் என்ன மேலே எங்களோட விட்டையும் பரவாயில்ல, வீட்டுக்கு பிரச்சனை இல்லை. ரோட்டால் எங்களோட வீட்டு வெள்ளம்லாம் ரோட்டுக்கு போய் அப்படியே போய் கொண்டிருக்குது.
கிணறு ஃபுல்லாக ஆரம்பிட்டாங்க.
எங்கால
எங்கண்ட அங்க ஃபுல்லாக
அங்கால கூடுதலாக வந்து அங்கே கடற்கரை சைட் தானே, இன்னும் வந்து தண்ணிகள் ஊற்றுகள் கூடவா இருக்குமே என்ன, காற்றடிக்குது.
இங்க பாத்து
அப்போ இதில் நிற்க கூட யோசனை வேறு எங்களுக்கு என்ன.
வேண்டாம் விட போதுன்னு யோசனை வரும்.
சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
ஓ
ஓகே, அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க என்ன.
ஓ ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.